பௌர்ணமி கிரிவலத்தின் போது இப்பாடலை பாடி நம் கிரிவலத்தை தொடர்வோம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அனலே நமச்சிவாயம், அலலே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம், புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. புனலே நமச்சிவாயம், பொருளே நமச்சிவாயம், புகழே நமச்சிவாயம், புனிதம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. வேதம் நமச்சிவாயம், நாதம் நமச்சிவாயம், பூதம் நமச்சிவாயம், கோதம் நமச்சிவாயம், மணிப்பூரகமாய் சூட்சுமம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய.
மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கணல் வண்ணா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அன்பே நமச்சிவாயம், அணியே நமச்சிவாயம், பண்பே நமச்சிவாயம், பரிவே நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. நிம்மதி வாழ்வில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அருளே நமச்சிவாயம், அழகே நமச்சிவாயம், இருளே நமச்சிவாயம், இனிமை நமச்சிவாயம். சித்தர் பூமியாய் சிவலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. குருவே நமச்சிவாயம், உயிரே நமச்சிவாயம், அருவே நமச்சிவாயம், அகிலம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அன்னை உமைக்கு இடமாயுடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. ஆதியும் நமச்சிவாயம், அந்தமும் நமச்சிவாயம், ஜோதியும் நமச்சிவாயம், சுந்தரம் நமச்சிவாயம். சூரியன் சந்திரன் அஷ்டவசுக்கள் ஓதி நாடும் நாதா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய.
சுந்தரி உண்ணாமலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. சம்பவம் நமச்சிவாயம். சத்குரு நமச்சிவாயம். அம்பிகை நமச்சிவாயம். ஆகமம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. எட்டா நிலையில் நெட்டாய் எழுந்த வேதலிங்கமே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பற்றாயிருந்து பற்றும் எவர்க்கும் பாதை காட்டுவாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. கதிரும் நமச்சிவாயம். சுடரும் நமச்சிவாயம். புதிரும் நமச்சிவாயம். புவனம் நமச்சிவாயம். ஜோதி பிளம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. ஆதி பிளம்பில் ஆலயம் கொண்ட அடி அண்ணாமலை போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. குளிரே நமச்சிவாயம். முகிலும் நமச்சிவாயம். பனியும் நமச்சிவாயம். பருவம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. குமர குருவான குகனே பணிந்த குருலிங்கேசா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. இமயமலை மீது வாசம் புரியும் அமரோர் அரசே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. மண்ணும் நமச்சிவாயம். மரமும் நமச்சிவாயம். விண்ணும் நமச்சிவாயம். விளைவும் நமச்சிவாயம். மணிமலையாகிய மந்திரமலையில் சுந்தரமானாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய.
அணியாபரணம் பலவகை சூடும் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. மலையே நமச்சிவாயம், மலரே நமச்சிவாயம், சிலையே நமச்சிவாயம், சிகரம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. கம்பதிலையான் குகனை கண்ணில் படைத்த சிவனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. நம்பிய நெஞ்சில் நலமே அளிக்கும் நாகாபரணா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயம். திருவே நமச்சிவாயம், தெளிவே நமச்சிவாயம், கருவே நமச்சிவாயம், கனிவே நமச்சிவாயம். அருணை நகர சிகரம் விரிந்த அக்னிலிங்கனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. கருணை வேண்டி காலடி பணிந்து சரணம் செய்தோம் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. பெண்ணும் நமச்சிவாயம், ஆணும் நமச்சிவாயம், எண்ணம் நமச்சிவாயம், ஏகம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. மூன்று மூர்த்திகளின் வடிவாய் எழுந்த முக்கண்ணரசே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தோன்றி வளர்ந்து துலங்கிடும் கதிரே சூலநாதனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய.
ஒளியே நமச்சிவாயம், உணர்வே நமச்சிவாயம், வெளியே நமச்சிவாயம், விசையே நமச்சிவாயம், மோன வடிவாகி மோகனம் காட்டும் மூர்த்திலிங்கனி போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. ஞானம் வழங்கி நற்கதி அளிக்கும் நந்தி வாகனா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயம். நாகம் நமச்சிவாயம், ரகசியம் நமச்சிவாயம், ஜோகம் நமச்சிவாயம், ஜாகம் நமச்சிவாயம், நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அர்த்தநாரியாய் வித்தகம் செய்யும் அருணாச்சலனி போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. நர்த்தன தாண்டவ நாடகமாடும் ராகநாதனி போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அதிர்வும் நமச்சிவாயம், அசைவும் நமச்சிவாயம், நிலையும் நமச்சிவாயம், நிறைவும் நமச்சிவாயம். ரமணமுனிக்கு ரகசியம் சொன்ன ராஜலிங்கனி போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. இமையோர் தலைவன் பதவியும் வழங்கும் ஈசமகேசா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயம். கோடை நமச்சிவாயம், கொண்டலும் நமச்சிவாயம், வாடையும் நமச்சிவாயம், தென்றலும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. பரணி தீபமாய் தரணியும் ஒளிரும் பரமேஸ்வரனி போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. ஹரஹர என்றால் வரமழை பொழியும் ஆதிலிங்கனி போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. சித்தியும் நமச்சிவாயம், முக்தியும் நமச்சிவாயம், பக்தியும் நமச்சிவாயம், சக்தியும் நமச்சிவாயம். கார்த்திகை திருநாள் உற்சவம் காணும் தீபச் சுடரே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தீர்த்தம் யாவிலும் நீராடிடுவாய் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. நிலவே நமச்சிவாயம், நிஜமே நமச்சிவாயம், கலையே நமச்சிவாயம், நினைவே நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சுற்றிட சுற்றிட வெற்றிகள் வழங்கும் சோணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பொற்சபை தன்னில் அற்புத நடனம் புரியும் பரமே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. லிங்கம் நமச்சிவாயம், லீலை நமச்சிவாயம், கங்கை நமச்சிவாயம், கருணை நமச்சிவாயம். சோனை நதி தீரம் கோயில் கொண்ட அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வானவெளிதனை கோபுரமாக்கி மலையில் நிறைந்தாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. செல்வம் நமச்சிவாயம், சீரும் நமச்சிவாயம், வில்வம் நமச்சிவாயம், வேஷம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஆதிரை அழகா ஆவுடை மேலே அமரும் தலைவா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வேதியர் போற்றும் வெண்சடை இறைவா வேதப் பொருளே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. முதலும் நமச்சிவாயம், முடிவும் நமச்சிவாயம், இடையும் நமச்சிவாயம், விடையும் நமச்சிவாயம். நாகமுடியுடன் யோகம் புரியும் நாகேஸ்வரனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வேத நடுவிலே திருநீரணியும் அருணேஸ்வரனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய.
அம்மையும் நமச்சிவாயம் அப்பனும் நமச்சிவாயம் நன்மையும் நமச்சிவாயம் நாதனும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அடிமுடியில்லா ஆனந்த வடிவே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. அம்மை அப்பனாய் அகிலம் காக்கும் அமுதேஸ்வரனி போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அதுவும் நமச்சிவாயம் இதுவும் நமச்சிவாயம் எதுவும் நமச்சிவாயம் எதிலும் நமச்சிவாயம். விடையாம் காளை வாகனமேறி விண்ணில் வருவாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வேண்டிய கணமே எண்ணிய கணமே கண்ணில் தெரிவாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. சூலம் நமச்சிவாயம் சுகமே நமச்சிவாயம் நீலம் நமச்சிவாயம் நித்தியம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. பௌர்ணமி நாளில் பிறை நிலவணியும் மகாதேவனி போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. ஔசகமலையாய் பிணிகள் தீர்க்கும் அருணாச்சலமி போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. தீபம் நமச்சிவாயம் திருவருள் நமச்சிவாயம் ரூபம் நமச்சிவாயம் ருத்ரம் நமச்சிவாயம். பனி கைலாயம் தீவடிவாகிய அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பனிவடிவாகிய தென்னாடுடையாய் திருவருளே தா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. எங்கும் நமச்சிவாயம் எல்லாம் நமச்சிவாயம் எழிலும் நமச்சிவாயம் என்றும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.